நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் நம்ம வேற்றுமை உருபுகள் பார்த்துட்ருக்கோம். அதாவது தமிழ் வழி ஹிந்தி கல்வி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து வேற்றுமை உருபுகள் பார்த்துட்ருக்கோம். மொத்தம் 8 வேற்றுமை உருபுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு என்ன, அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் வந்து பார்க்கலாம். மூன்றாம் வேற்றுமை சே, மூன்றாம் வேற்றுமை வந்து சே பின்வருமாறு உபயோகிக்கப்படும், இங்கே கொடுத்துருக்க மாதிரி உபயோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலம் சே லிக்கோ, பென்சில் சே மத்து லிக்கோ. கலம் சே அப்படின்னா பேனாவால், பேனாவால் அப்படிங்கப்ப இந்த சே வந்து மூன்றாம் வேற்றுமை சே வந்து வருது. கலம் சே லிக்கோ, பென்சில் சே மத்து லிக்கோ, பென்சிலால் அப்படிங்கும்போது இங்கே சே வருது. கலம் சே லிக்கோ, பென்சில் சே மத்து லிக்கோ, மத்து அப்படின்னா கூடாது. இந்த இடத்துல பேனாவால் எழுது, பென்சிலால் எழுதாதே. ராம் கோபால் சே லட்தாகை, கோபாலுடன் அப்படிங்கும்போது இங்கே சே வருது. ராமன் கோபாலனுடன் சண்டையிடுகிறான். மோகன் சே மத்து போலோ, மோகனுடன் அப்படிங்கிறப்ப சே வருது. மத்து போலோ பேசாதே. அடுத்து பாருங்க, நாலாவது வேற்றுமை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ கேலியே கே வாஸ்தே, இதுதான் வந்து நான்காவது வேற்றுமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் விதம் உபயோகிக்கப்படும். கமலா கோ ஏக் புஸ்தக் தோ, கமலாவிற்கு, கமலாவுக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து கமலா கோ ஏக் புஸ்தக் தோ, ஒரு புத்தகம் கொடு. தோ அப்படின்னா இரண்டு அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்குது. இங்கே வந்து தோ அப்படின்னா கொடு. அத்தியாபக் கேலியே சாய் லவோ, ஆசிரியருக்காக, கேலியே அப்போ இங்கே ஆசிரியருக்கு, அந்த ஆசிரியருக்காக அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு. ஆசிரியருக்கு தேநீர் கொண்டு வா. நம்ம சொல்லும்போது ஆசிரியருக்காக தேநீர் கொண்டு வா அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா. ஸோ ஆசிரியருக்கு தேநீர் கொண்டு வா, அந்த ஆசிரியருக்காக அப்படிங்கிறது மறைஞ்சு இருக்கு. அந்த கேலியே காக அப்படிங்கிறப்ப கேலியே வரும். இது நாலாம் வேற்றுமை உருபு. அடுத்து பாருங்க, பித்தாஜி கே வாஸ்தே தும் யஹ் காம் கரோ, தந்தைக்காக. பிச்சா கே வாஸ்தே அப்படின்னா காக, பித்தாஜி கே வாஸ்தே அப்பாவுக்காக, தந்தைக்காக. தும் யஹ் காம் இந்த வேலையை, செய், கரோ அப்படின்னா செய். அடுத்து பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை ஒன்றிலிருந்து மற்றொன்று பிரிவதை குறிப்பிடும். ஐந்தாம் வேற்றுமை வந்து ஒன்றிலிருந்து மற்றொன்று பிரிவதை குறிப்பிடும் அப்படிங்கிறாங்க. பேட்சே பத்தே கிர்தேகை, மரத்திலிருந்து இலைகள் விழுகின்றன.
பேட்சே பத்தே கிர்தேகை, மரத்திலிருந்து இலைகள். அப்போ மரத்திலிருந்து இலை வந்து பிரியுது. இந்த இங்கே மேலே கொடுத்துருக்க மாதிரி பிரியும் போது இந்த சே அப்படிங்கிற ஐந்தாம் வேற்றுமை உருபு வருது. மூன்றாம் வேற்றுமையிலையும் சே வருது. மூன்றாம் வேற்றுமையும் சே தான். அது வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு அந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். ஐந்தாம் வேற்றுமையும் சே தான். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பொருளிருந்து இன்னொரு பொருள் பிரியறதை வந்து சொல்லும்போது இந்த ஐந்தாம் வேற்றுமை சே வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பேட்சே பத்தே கிர்தேகை. அடுத்தது மை கர்சே ஆத்தாகும், வீட்டில் இருந்து, இருந்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மரத்தில் இருந்து, வீட்டில் இருந்து. மை நான், கர்சே வீட்டிலிருந்து, ஆத்தாகும் வருகிறேன். இதே இந்த மை வந்து பெண்பாலாக இருந்தால் my கர்சே ஆத்திஹூம் அப்படின்னு வரணும். ஆண்பாலாக இருக்கிறனால ஆத்தாகும் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வச்சு தான் இந்த மை வந்து ஆண்பாலா பெண்பாலா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆத்தா அப்படின்னு வந்திருக்கிறதுனால இந்த மை வந்து ஆண்பால். ஆத்தி அப்படின்னு வந்திருந்தா இந்த மை வந்து பெண்பால். மை அப்படின்னா நான். இந்த சொல்கிறவங்க ஆண்பாலா பெண்பாலான்னு இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அகமத் சே முகமத் படாஹை, அகமத்தை விட முகமத் பெரியவன். அந்த விட அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்குறோம் இல்லையா, அந்த இடத்துலையும் நம்ம இந்த சே ஐந்தாம் வேற்றுமை உருபு வருது. அகமத் சே முகமத் படாஹை. இந்த மாதிரி நம்ம இப்போ இந்த வீடியோவில் மூன்றாம் நாலாம் ஐந்தாம் வேற்றுமை வந்து எப்படி சென்டென்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஆறாம் வேற்றுமை பார்க்கலாம். Thank you.